கோகுலாஷ்டமினா என்ன, ஸ்ரீ ஜெயந்தின்னு சொல்லக்கூடிய கிருஷ்ண ஜெயந்தினா என்ன அப்படிங்கிற வேறுபாடு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். இதுல எது உங்களுக்கு வசதியோ அதை நீங்க தேர்வு பண்ணிக்கோங்க. இல்ல பாரம்பரியமா நாங்க கிருஷ்ண ஜெயந்தி தான் கொண்டாடுறோம் அப்படின்னா அதை கொண்டாடுங்க. கோகுலாஷ்டமி தாங்க நாங்க கொண்டாடுறோம் அப்படின்னா அதையும் கொண்டாடுங்க. இந்த ஆண்டு 2024ஆம் ஆண்டு என்றைக்கு கோகுலாஷ்டமி, என்றைக்கு ஸ்ரீ ஜெயந்தி வருது அப்படிங்கிற நட்சத்திரம், தேதி, வழிபடக்கூடிய நேரம், இதை முதல்ல நம்ம பார்த்துட்டு வந்துடலாம். அதற்கு பிறகு வழிபாட்டு முறைகளை பத்தி பார்க்கலாம் வாங்க. 26/8/2024 காலை 9:13 முதல் 27/8/2024 காலை 7:30 வரைக்கும் கோகுலாஷ்டமி அப்படிங்கிற நாள் நமக்கு அமைஞ்சிருக்கிறது. ஆகவே கோகுலாஷ்டமி கொண்டாட விரும்பக்கூடியவர்கள் 26ஆம் தேதி மாலை 6 மணிக்கு மேல உங்களுடைய வழிபாட்டை வைத்துக் கொள்ளலாம். கிருஷ்ண ஜெயந்தி கொண்டாடணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்களுக்கு 26ஆம் தேதி இரவு 9:41 ரோகிணி நட்சத்திரம் ஆரம்பிச்சு 27ஆம் தேதி.